பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய அதிமுக தனியாக கூட்டணி அமைக்க முயற்சிக்கிறது. கடந்த தேர்தல்களில் அதிமுக தங்களை கூட்டணிக்கு அழைக்காதா என காத்திருந்த கட்சிகள் கூட இப்போது பிடிகொடுக்க மறுக்கின்றன. ஏற்கனவே கூட்டணியில் இருந்த பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி, SDPI போன்ற கட்சிகளுடன் அதிமுக ரகசிய பேச்சில் ஈடுபட்டுள்ளது. அக்கட்சியின் நிலையை புரிந்து கொண்ட சிறிய கட்சிகள் இதுதான் சமயம் என அதிகம் எதிர்பார்க்கின்றன. இது அதிமுக தலைமையை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதிலும் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் லோக்சபா தொகுதிகளுடன் Rajyasabhaseat ஒன்று வேண்டுமென அழுத்தம் கொடுக்கின்றன. இது அதிமுக மூத்த நிர்வாகிகளிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. சிறிய கட்சிகளின் தலைவர்கள் லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாவிட்டால் ராஜ்யசபா தேர்தலில் எம்பியாகிவிட வேண்டும் என துடிக்கின்றனர். கட்சிக்காக உழைத்தவர்கள் பலர் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காமல் ராஜ்யசபா எம்பி பதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உள்ளனர். அதற்கு உலை வைக்கும் வகையில் கூட்டணி கட்சித் தலைவர்கள் செயல்படுவதாக அதிமுக மூத்த நிர்வாகிகள் புலம்புகின்றனர். 2019 லோக்சபா தேர்தலுக்கு பின் பாமக தலைவர் அன்புமணியை ராஜ்யசபா எம்பி ஆக்கினோம். அவர் கூட்டணியை விட்டு வெளியேறினார். அவர் பதவிக்காலம் 2025 முடிகிறது. எனவே லோக்சபா தேர்தலில் தோல்வியடைந்தால் மீண்டும் எம்பியாகிவிட வேண்டும் என்பதற்காக Rajyasabhaseat கேட்கிறார். தேமுதிக இதுவரை எம்பி தேர்தலில் வென்றதே இல்லை. இதனால் அவர்களும் ராஜ்யசபா சீட்டை கேட்கின்றனர். கடந்த முறை அதிமுக தயவுடன் ராஜ்யசபா எம்பி பதவி பெற்ற வாசனும் இம்முறை பாஜக கூட்டணிக்கு சென்றுவிட்டார். கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு சீட்டு கொடுத்தால் அவர்கள் கட்சி வளர்ச்சிக்கு பாடுபடுவதுடன் ராஜ்யசபாவில் கட்சிக் கொள்கையை வலியுறுத்துவர். அதனால் இந்த முறை எந்த கட்சிக்கும் ராஜ்யசபா சீட்டு வழங்க ஒப்புக்கொள்ளக்கூடாது என கட்சித் தலைமையிடம் வலியுறுத்தியுள்ளதாகவும் அவர்கள் கூறினர்.